வணக்கம். நீண்ட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் ஒரு சமையல் குறிப்போடாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இப்பொழுது எப்படி பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்து கிராமத்து சமையல் முறைகள். யாழ்ப்பாணத்து கிராமத்து சமையல் முறைகள் இப்படி பார்த்தோம்னா கூழ், அதுக்கு அடுத்தபடியாக புளிக்கஞ்சி இருக்குது. இப்போ நாங்கள் உங்களுக்கு புளிக்கஞ்சி எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். புளிக்கஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு இறால் எடுத்துக்கிறோம். இறால், அதோட ஒரு கப்பு முருங்கை இலை, அதோட ஒரு கப்பு பைத்தம் பைத்தங்காய், அதோடு சிறிதளவு வெங்காயம், அதோட உள்ளி, அதோட பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம், மிளகு, மஞ்சள் இதை சேர்த்து அரைச்சி வச்சிருக்கிறேன். அதோடு ஒரு கப்பு பால் அரைச்சி வச்சிருக்கேன். தேங்காய், அதாவது இங்கே எல்லாம் வந்து தேங்காய் பால் எடுக்கிறது கொஞ்சம் சிரமம். அது இப்போ பொட்டி பால் இதோட தேங்காய் அரைச்சி போடுறது நல்லது. அதுக்காக அரைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டியில் தண்ணி கொதிச்சு கொண்டிருக்குது. ஒரு லிட்டர் தண்ணி விட்டுருக்கிறேன் நான். அதோட இந்த பைத்தங்காய் உள்ளே போடுறோம், முருங்கை இலையும் சேர்த்து போடுறோம். அதோட இந்த கொஞ்சம் வெங்காயம் ஓட உள்ளி, இந்த இறால் எல்லாத்தையும் போட்டு இப்போ கொஞ்சம் நேரம் அவிய விட போகிறோம். நல்லா கொஞ்சம் அவிஞ்சு வந்தனோட பார்த்தீங்களாண்டால் அதோட வந்து சோறு வந்து ஒரு ஒரு கோப்பை அளவு போட்டு வச்சிருக்கிறேன், குத்தரிசி சோறு. இந்த குத்தரிசி சோறை இதில் போட போகிறோம். போட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கொதி கொதிச்சுனோடனே இந்த பால் அரைச்சி வச்ச பாலையும் இந்த பெரிய சின்ன சீரகம், மஞ்சள், மிளகு இதை சேர்த்து இதோட கலக்கி நல்லா கொதிச்சதுக்கு பிறகு இறக்கி சுட சுட குடிச்சோமென்றால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த உடனடியாக இந்த காய்ச்சல் தடிமன். முந்தைய ஆரம்ப காலங்களுக்குள்ள உங்களுக்கு தெரியும், எங்களோட பீரியட்ல இருந்த நாங்களே வந்து சின்ன வயசுல குடிச்சது தான். அதுக்கப்புறம் இடப்பெயர்வுகளால் எங்களால் அந்த பழைய அந்த யாழ்ப்பாணத்து முறைகளை வந்து கடைப்பிடிக்காமலே போயிட்டுது. அதோட இப்போ வார தலைமுறைகளுக்கு இந்த யாழ்ப்பாணத்து உரிய சாப்பாடுகள் மறந்தே போயிடும். என்னதான் சீஸ்பேக்கர் பீஸாவை சாப்பிட்டாலும் இதுவோட உள்ள ஊட்டச்சத்துக்கள் உற்சாகங்கள் அது கொடுக்க போகிறதும் கிடையாது. முந்தியெல்லாம் ஆரம்பத்தில் தெரியும், நாங்கள் மருந்து எதுவும் எடுத்திருக்கிற மாட்டோம். ஒரு காய்ச்சல் டபாண்ட ஒரு புளிக்கஞ்சி அந் அண்டையோட போயிடும். டோல்புரினும் தெரியாது, பனடோலும் தெரியாது. அப்படி வளர்ந்ததுதான் இப்பொழுது எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் மருந்தை பாவிக்க வேண்டியிருக்குது. அதனால தான் இந்த புளிக்கஞ்சிகளை வந்து மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற முறையில் இன்றைக்கு இதை ஆரம்பிச்சிருக்கிறேன்.
இது பார்த்தீங்கன்னா சுட சுட பருகிறதுக்கு அதை இப்போ எல்லாம் கொதிச்சு முடித்த உடனே இந்த ஒரு ஒரு எலுமிச்சம்புளியை இதில் புழிஞ்சு விட போகிறோம். புழிஞ்ச விட்டு கையோட சுட சுட குடிச்சோம்னா தடிமன் காய்ச்சல் உடனடியாக பறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. முருக்கமில்லை பார்த்தீங்கன்னா முருக்கமில்லை நிறைய ஊட்டச்சத்துக்களை நிறைஞ்சது இந்த முருக்கமில்லை. முருக்கமில்லை கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதோட இந்த சிறுநீர் அதிகமாக போகக்கூடியது. சிறுநீர் அதிகமாக போயிட்டு தண்டால் உள்ள கல்லடசல் பிரச்சனைகளை இது க்ளீன் பண்ண கண்ணுக்கு உகந்தது. பைத்தங்காயும் அதே மாதிரி அதுக்குரிய மருத்துவ குணங்களை நான் வடிவ ஆராயாதால எங்களை சொல்ல முடியலை, குறை நினைக்க வேணாம். அதுக்கு அடுத்தபடியாக இது இறால் உங்களுக்கு தெரியும், அந்த கொழுப்புகளை வெட்டக்கூடியது ஒரு நல்ல ஒரு சாமான். இதுகள் கலந்துருக்கிறதால இன்னும் மென்மேலும் நல்லா இருக்கும். இப்போ வந்து தொடர்ந்து இது கொதிக்கிறதுக்கு ஒரு எட்டு நிமிஷம் ஏழு நிமிஷம் ஆகும். கொதிச்சு முடிய நான் உங்களுக்கு திருப்பி ஒரு போட்டோவில் போட்டு விடுறேன், ஒரு நினைக்க வேண்டாம். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்பு ஊடாக உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.